Live update. இந்த வீடியோவில் டாப் எயிட் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்னொரு பக்கம் வீக்லி டாஸ்கில் வந்து என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதை படத்தை பாருங்கள், Soundharya தான் டாப் ஒன்னில் வந்து ஃபஸ்ட்டாக நிற்கிறாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. அடுத்து வந்து ஜெஃப்ரி நிற்கிறான், அதுக்கப்புறம் நம்ம ஜாக்லின் நிற்கிறாங்க, விஷால், முத்துக்குமரன், தீபக்கு, தர்சிகா, அதுக்கப்புறம் மஞ்சரி. இந்த டாப் எயிட்டில் இதில் டாப் எயிட்டுக்கு வந்து வரக்கூடிய ஆள் நம்ம சவுண்டு வந்துடுவாங்க, முத்துக்குமரன் வந்துடுவாப்புல, ஜாக்லின் வந்துடுவாங்க. இது மூணு. மஞ்சரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பெருசாக ஓட்டு இல்லை. இந்த இதுக்கு மேலே பார்த்து எனக்கு ஒரு கணிப்பு நாலு பேர் தான், மற்ற ஆள்லாம் வர்றதுக்கு பெருசாக வந்து வாய்ப்பு இல்லைன்னு வைங்களேன். இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான அந்த வீக்லி டாஸ்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேனேஜர் ஒர்க்கர். இப்போ டாப் எயிட் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, டாப் எயிட் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த எட்டு பேருமே மேனேஜர். இன்னொரு பக்கம் ஒர்க்கரில் இந்த ஏழு பேரும், இந்த ராணவ், சத்யா, அருண் இந்த குரூப்பெலாம் இருக்குல்ல, இவங்க ஏழு பேர் வந்து ஒர்க்கர். இதுதான் வந்து டாஸ்க்கு. இதன் அடிப்படையில் இதில் என்ன ஒரு டஃப் இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு தடவை வந்து அடுப்பு பற்ற வைக்கணும், ஒரு தடவை தண்ணி குடிக்கணும், பாத்ரூமில் தண்ணி வரணும்னா சைக்கிள் வந்து ஓட்டணும். அந்த ஃபஸ்ட்டு புறம் ரெண்டாவது புறமில் வச்சு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டுற மாதிரி. அதில் இன்னொரு பக்கம் இந்த ஏழு பேரும் ஒஸ்ட்டு பருவம் இந்த அடுத்த ஏழு பேர் வந்து தொழிற்கூடத்தில் இருக்கணும், அங்கேயே ரூம் இருக்கும், அங்கேயே வந்து படுத்துக்கணும். இவங்க ஏழு இந்த மேனேஜர் எட்டு பேரும் இங்கே இருப்பாங்க. இதில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எப்படி ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க, அதே மாதிரி டைரக்ட் நாமினேஷன் வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அங்கே தான் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது மேனேஜர் டீம்லேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணி ஒர்க்கர் டீமுக்கு அனுப்புவாங்க. அதே மாதிரி ஒர்க்கர் டீம்லேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணி மேனேஜர் டீமுக்கு அனுப்புவாங்க. இப்படியே மாறி மாறி பசரை அடிக்க அடிக்க மாறி மாறி அனுப்பி கடைசியில் வந்து யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நாமினேஷன் பிரியும், ஒரு டைரக்ட் நாமினேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு நல்லா தான் இருக்குது. இந்த டாஸ்க் பார்க்கும்போதே நல்லா ஓரளவுக்கு ஃபயராக இருக்கும். இதில் சவுண்டு வந்து இந்த இன்றைக்கி கொஞ்சம் காலையில் பேசுனதுமே நல்லா இருந்துச்சு இல்லையா? இந்த மாதிரி வெளியே இருக்க மக்களை தான் நம்புகிறேன், இங்கே நீங்கள் என்னை பற்றி என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லி அவங்க இந்த வாரம் இறங்கி செய்கிற மூடில் தான் இருக்காங்க. காலையிலே ஜாக்லின்ட்ட ஒரு அந்த ஒரு வாக்குவாதம் மாதிரி போச்சு. அது பெருசாக சண்டை இல்லைன்னாலும் ஒரு வாக்குவாதம் மாதிரி போச்சு. சவுண்ட் ஆல்ரெடி ஃபார்மில் தான் இருக்கிறாங்க. இந்த வாரம் வந்து சம்பவம் செய்வாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதே மாதிரி நம்புறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.